kalki நம்ம prabhasுக்கு நிச்சயமாக இந்த படமாவது ஓடுமா, மிக பிரம்மாண்டமான வசூலை பெறுமா அப்படின்லாம் எல்லாரும் சந்தேகத்தோடும் prabhas ரசிகர்கள் ஏக்கத்தோடும் காத்திருந்தாங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் தான் kalki படம் ரிலீஸ் ஆச்சு. இத்தனைக்கும் ப்ரொமோஷன்லாம் பெரிய அளவில் பண்ணவே இல்லை. அது படத்தின் மீதான நம்பிக்கையா இல்லை வேற பல பிரச்சனையான்னு தெரியல. ஆனாலும் கூட இந்த படத்துக்கு இந்திய ரசிகர்களும் உலக சினிமா ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கான செம்மையான ஓப்பனிங்கை கொடுத்தாங்க. விமர்சனம் வந்து கலவையாக தான் வந்துச்சு. படம் ரொம்ப மொக்கையாக இருக்குது, போர் அடிக்குது, உட்கார முடியல. இன்னொரு பக்கம் வேற லெவலில் மிரட்டிட்டாங்க, நம்மளாலையும் ஹாலிவுட் படம் எடுக்க முடியும் அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டாங்க அப்படின்னு இருவேறான கருத்துக்கள் உலாவிட்டு இருந்துச்சு. இந்த நேரத்தில் தான் இந்த படத்தோட வசூல் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. முதல் நாள் நூற்றி தொண்ணூறு கோடி, ரெண்டாவது நாள் இரநூத்தி தொண்ணூறு கோடி, மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினஞ்சு கோடி கிராஸ் பண்ணிடுச்சு அப்படின்னாங்க. இப்போ நான்கு நாட்களோட மொத்த வசூலும் வந்து தெரிய வந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த படம் ஆயிரம் கோடி அடிக்குமா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்கே இடமில்லாத அளவுக்கு நாலாவது நாளில் மிகப்பெரிய வசூலை குவித்து விட்டது இந்த kalki படம். அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் kamalhaasanோட விக்ரம், சூப்பர் ஸ்டார் ரஜினியோட ஜெயிலர், நம்ம தளபதி விஜயோட லியோ, இந்த மூன்று படங்களும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வசூலை வந்து அறுவடை செஞ்சன. அந்த படங்களோட வசூலை வெறும் நான்கே நாட்களில் பார்த்தீங்கன்னா தாண்டிருச்சு அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். அப்படி என்ன வசூலை பெற்றுவிட்டது என்றால் நான்கு நாட்களில் இந்த படம் உலகம் முழுக்க ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடி வசூலை வந்து பெற்றுவிட்டது அப்படின்னு தான் அவங்க அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இன்னும் ஆயிரம் கோடிக்கு வெறுமனே நானூற்றி ஐம்பது கோடி மட்டும்தான் பாக்கி. ஸோ இதே ரேஞ்சில் போனாவே இன்னும் ஒரு வாரம் ஏன் பத்து நாட்களை எடுத்துக்கிட்டுமே. ஸோ கண்டிப்பாக இந்த படம் ஆயிரம் கோடி வசூல் படங்களோட பட்டியலில் இணைந்துரும்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். ஸோ யாரெல்லாம் kalki படம் முன்ன பின்ன இருந்தாலும் இந்த வசூலை கண்டு மிரள்றது, கண்டிப்பாக இந்த வசூலுக்கு kalki படம் ஒர்த்து தான் அப்படின்னு உங்களோட கருத்து என்னாவது இருந்துச்சுன்னா அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் kalki ஆயிரம் கோடி வசூலை அடைகிறதா இல்லையா என்று.